புதிய வகுப்பறை கட்டடம் கட்ட அரசு பள்ளி மாணவர்கள் சாலை மறியல் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த கிரியானப்பள்ளி கிராமத்தில் அரசு நடுநிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 75 மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் உள்ள பழைய ஓட்டு வகுப்பறை கட்டடம் மழை வந்தால் ஒழுகும் நிலையில் ஆபத்தாக உள்ளது. இந்த பழைய கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய வகுப்பறை கட்டிடங்களை கட்டி கொடுக்க வேண்டும் என பள்ளி மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கையை யாரும் கண்டு கொள்ளாததால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் இன்று வகுப்பறைகளை புறக்கணிக்கப்பட்டு தேன்கனிக்கோட்டை அஞ்செட்டி சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அறிந்த தேன்கனிக்கோட்டை டிஎஸ்பி சாந்தி, வட்டாட்சியர் பரிமேலழகர், ஓசூர் கல்வி மாவட்ட அலுவலர் முனிராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ்பாபு ஆகியோர் அங்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது மாவட்ட கல்வி அலுவலர் புதிய வகுப்பறை கட்டடம் கட்ட ஆணை வந்துள்ளது, விரைவில் புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறினார். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பள்ளிக்கூடம் கட்டித் தர வரைக்கும் போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். பள்ளிக்கூடம் கட்டித் தர வரைக்கும் போராடுவோம். பள்ளிக்கூடம் கட்டித் தர வரைக்கும் போராடுவோம்.